Good evening. நாங்கள் இரசாயன கைத்தொழில் பாடம் முழுமையாக படித்து முடிச்சிருக்கோம். பட் இருந்தாலும் கேள்விகள் செய்யக்குள்ள நான் நிறைய விஷயங்கள் சொல்கிறேன். புதிய விஷயங்கள் எதுவும் வந்தால் அது தொடர்பாக டீப்பாக காய்ச்சிக்கிட்டு தான் போகிறது. அதனால இந்த கேள்வி செய்கிற விஷயமும் முக்கியத்துவம் வாய்ந்தது. ஓகே, இப்போ பாடப்பரப்பில் சொல்லப்படாத விஷயங்கள் எல்லாம் சம்டைம் கேள்விகள் செய்யக்குள்ள நான் சொல்லிட்டு போவேன். சரி, கவனிங்க. அந்த விதத்துல ரெண்டாயிரத்தி பதினாறாம் ஆண்டு எஸ்ஏ கேள்வியில பாருங்க, இந்த மாதிரி ஒரு சார்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. இந்த மாதிரி சார்ட் ஒன்று கொடுத்துருக்காங்க. அப்ப இதுல பாப்பீங்களா இருந்தா அந்த பாருங்க என்னென்ன கைத்தொழில்கள் இருக்குன்னு பார்ப்போமே. இதுவுமே பழைய சிலபஸ் தான். பட் இருந்தாலும் நாங்கள் இந்த கேள்விகளை பார்த்துட்டு போறது நல்லது. இதுல கொஞ்சம் கேள்விகளுக்கு எங்களுக்கு விளக்கம் தெரிஞ்சிருந்தா அது எங்களுக்கு யூஸ்ஃபுல்லா இருக்கும். சரி பாருங்க, அப்ப இதுல சொல்லப்பட்டிருக்க கைத்தொழில்கள் என்னென்னா, முதல்ல சவர்க்கார உற்பத்தி தொடர்பா சொல்லியிருக்காங்க. சவர்க்கார உற்பத்தி. அந்த மாதிரி நீங்க இனங்கண்டு சொல்லுங்க, வேற என்ன கைத்தொழில் தொடர்பா இந்த சார்ட்ல இருக்கு உங்களுக்கு தெரிய, வேற என்ன கைத்தொழில் தொடர்பாக இந்த சார்ட்ல கொடுத்திருக்காங்க? நான் இனங்கான்றது முக்கியம் இல்லையே, நீங்க இனங்காணணுமே சரியா? வேறு என்ன கைத்தொழில் இந்த சார்ட்ல கொடுக்கப்பட்டு? சவர்க்கார உற்பத்தி ஒண்ணு, வேற? ஓகே, கொசுப்பேற்று பசலை தயாரிப்பு தொடர்பாக கொடுத்திருக்காங்க. சரி, வேற வேற ஆன்சர்ஸ், வேற என்ன கைத்தொழில் இதுக்குள்ள இருக்கு பாருங்க. எரிசோடா, சோடியம் ஹைட்ரோக்சைடு தயாரிப்பு, அதுவுமே பழைய சிலபஸ்ல இருக்கு, புது சிலபஸ்ல இருந்து நீக்கப்பட்டிருக்கு. பட் அதையும் நாங்கள் அன்னைக்கு கடைசி கிளாஸ் எம்சிக்கு கேள்வி செய்யக்குள்ள அது தொடர்பாக டிஸ்கஸ் பண்ணி இருந்தோம். அடுத்து ஹெச்சிஎல் உற்பத்தி சொல்லியிருக்காங்க. அப்ப இந்த மாதிரியான சில அடிப்படை விடயங்கள் சொல்லப்பட்டிருக்கு. ஓகே, கவனிங்க. அப்ப இதுல மோலா கேட்குறாங்க, இந்த செயன்முறைக்கு பயன்படுத்தப்படும் மூன்று இயற்கை மூலப்பொருள், மூன்று இயற்கை மூலப்பொருள். ஓகே, அப்ப கவனிங்க, எண்ணெய், எண்ணெய் ஒரு இயற்கை மூலப்பொருள் தான், ஏன்னா தாவரங்கள்ல இருந்து பெற்று பெற்றுக்கொள்ளப்பட்டது. அப்ப எண்ணெயை நீங்க எழுதி இருக்கலாம்.
அடுத்து எபட்ரைட், அதாவது அந்த C A five P O four thrice எக்ஸ்னு கொடுத்துருக்காங்க தானே, இந்த பாருங்க, இது ஒரு மூலப்பொருள். சரி, எபட்ரைட் ஒரு மூலப்பொருள். சரி, அப்ப ரெண்டு மூலப்பொருள் இருக்கு, எண்ணெய் ஒன்னு எண்ணெய், இன்னொன்னு எபட்ரைட். அடுத்து நாங்க சொல்லலாம் பாருங்க, இந்த சோடியம் ஹைட்ரோக்சைடு உற்பத்தி இருக்கு தானே. அன்னைக்கு நான் சொல்லக்குள்ள சொன்னேன், சோடியம் ஹைட்ரோக்சைடு உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் என்னென்ன? சோடியம் ஹைட்ரோக்சைடு உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருட்கள் அது நோட்ஸ்ல இருக்காது, பட் கடைசியா நான் இது தொடர்பாக எம்சிக்கு கேள்வி சொல்லக்குள்ள சொல்லியிருந்தேனா, சோடியம் குளோரைட்டும் நீரும் தாக்கமடைகிறதால பெறப்படுற விளைவுகள், அதுல பிரதான விளைவு N A O H, பக்க விளைவு குளோரினும் ஹைட்ரஜனும் அப்படின்னு சொல்லியிருந்தேன். ஓகே, குளோரினும் ஹைட்ரஜனும் பக்க விளைவுன்னு சொல்லியிருந்தேன். அப்ப கவனிங்க, இந்த N A O H உற்பத்திக்கு தேவையான மூலப்பொருள் சோடியம் குளோரைட்டு தானே, அதை நாங்க உப்புன்னு சொல்லலாம் தானே. ஆஹ் அதுக்கு இப்படி ஒரு இப்படி ஒரு பேர் இருக்கு, பிரைன் கரைசல். பிரைன் கரைசல் அப்படின்னு சொல்லப்படுறது இந்த சோடியம் குளோரைட்டு உப்பு தான். அப்ப அது கடல் நீர்ல இருந்து தானே பெறப்படும் சோடியம் குளோரைட்டு உப்பு. அப்ப அதுவும் ஒரு இயற்கை மூலப்பொருள் தானே. அப்ப நீங்க அதையும் ஆன்சரா எழுதி இருக்கலாம். சரி, அப்ப மூன்று மூலப்பொருட்கள்: தாவர எண்ணெய், பிரைன் கரைசல், எபட்ரைட்டு. தாவர எண்ணெய், பிரைன் கரைசல், எபட்ரைட்டு, இது மூன்று தான் மூலப்பொருட்களாக, இயற்கை மூலப்பொருட்களாக காணப்படுது. வேற எதுவும் ஆப்ஷன் உங்களுக்கு ஏதாவது நீங்க எழுதி வச்சிருந்து இது வராதா அப்படின்றத நீங்க தான் கேட்டுக்கொள்ளணும். அப்ப அதுக்குரிய விளக்கம் நான் சொல்லுவேன். முக்கியமே இந்த பாடங்கள்லாம் கே நோட்ஸை பாடமாக்கி மட்டும் இல்ல, நிறைய கேள்விகள் கேட்டு விளக்கங்கள் எடுத்துக்கொண்டு போகணும். அடுத்து பாருங்க, ரெண்டாவது கேள்வி, ஒரு கைத்தொழில் செயல்முறைக்கு இயற்கை மூலப்பொருட்களை தெரிந்தெடுக்கும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய இரு காரணி. இது நேரடியா நோட்ஸ்ல படிச்சது. அப்ப இயற்கை ஒரு மூலப்பொருளை தெரிவு செய்யும் போது கருத்தில் கொள்ள வேண்டிய விடயங்கள் முதலாக சொல்லலாம் நீங்க, தூய்மை வீதம் உயர்வாக இருக்கணும். அடுத்து இலகுவாக பெற்றுக்கொள்ளக்கூடியதாக இருக்கணும், மலிவானதாக இருக்கணும். சரி, இதெல்லாம் நீங்க எழுதியிருக்கலாம். சரியா? ரெண்டு காரணிகள் கேட்டிருக்காங்க. நாங்க மூலப்பொருள் ஒண்ணு தெரிவு செய்யக்குள்ள கருத்தில் கொள்ள வேண்டிய காரணிகள்னு சில காரணிகள் படிச்சிருந்தனே, அதுல பொருத்தமான ஏதாவது ரெண்டு.
சரி, அடுத்து கவனிங்க, அதுல மூணாவது கேள்வி. குறுகிய கால பயிர்களுக்கு அப்பட்ரைட் ஏன் ஓர் உகந்த வளமாக்கி அன்று? நாங்க இது தொடர்பாக காய்ச்சிருந்தோம். அப்பட்ரைட்டை நேரடியா குறுகிய கால பயிர்களுக்கு பயன்படுத்த முடியாது, நீண்ட கால பயிர்களுக்கு தான் பயன்படுத்தலாம். ஏன் குறுகிய கால பயிர்களுக்கு பயன்படுத்த முடியாதுன்னா அது நீர்ல இலகுவில் கரையாது, நீரில் இலகுவில் கரையாது. யாராவது நீரில் கரையாது அப்படின்னு எழுதியிருந்தா இதுக்கு மார்க்ஸ் இல்ல. நீரில் கரையாதுன்னு இல்ல, கரையும் தன்மை குறைவு, அந்த சொற்பதம் வரணும், அந்த மீனிங் வரணும். சரியா? நாலாவது கேள்வி, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை பயன்படுத்தி அபட்ரைட்டை குறுகிய கால பயிர்களுக்கு ஒரு அக உகந்த வளமாக்கியாக மாற்றும் விதத்தை சுருக்கமாக விளக்குக. அப்ப உங்களுக்கு தெரியும், அப்பட்ரைட்டு நீர்ல இலகுல கரையாது. அதை கரைய வைக்கிறதுக்கு எத்தனை முறைகள் இருக்கு? அதை கரைய வைக்கிறதுக்கு எத்தனை முறைகள் இருக்கு? அப்பட்ரைட்டை நீரில் கரையும் இயல்புடையதாக மாற்றுவதற்கு எத்தனை முறைகள் நாங்க படிச்சோம்? ஓகே, மூன்று முறைகள், மூன்று முறைகள் இருக்குன்னா சரி. அப்ப அதுல ஒண்ணு, ஒரு முறை அமிலம் சேர்க்கிறது. அந்த அமிலம் சேர்க்கிறதுலேயே மூணு அமிலங்கள் சேர்க்கலாம்னு பார்த்தோம். H C L, sulphuric அமிலம், நைட்ரிக் அமிலம், இப்படி மூன்று அமிலங்கள் சேர்க்கலாம் அப்படின்னு பார்த்திருந்தோம். ஆனா இங்க சொல்றாங்க எது எது சேர்க்கிறது தொடர்பா கேட்கறாங்கன்னா H C L சேர்க்கிறது தொடர்பா கேட்கறாங்க. அப்ப அந்த ஒரு உகந்த முறை இந்த பலமாக்கி எப்படி நாங்க நீரில் கரையும் இயல்புடையதா மாற்றுறது அதை விளக்க சொல்றாங்க H C L பயன்படுத்தி, ஹைட்ரோகுளோரிக் அமிலத்தை பயன்படுத்தி. அப்ப பாருங்க உண்மையுமே அப்ப இதை விளக்குன்னு சொல்லிட்டு முதலாவது நாங்க என்ன செய்யணுமாக இருந்தா அந்த பாறைகளை சிறு துண்டுகளாக, அப்பட்ரைட் பாறைகளை சிறு சிறு துண்டுகளாக உடைத்து கொள்ளணும். சரியா? அப்ப எப்பட்ரைட்டை துகள்களாக்கி கொள்ளணும் அப்படின்னு சொல்லலாம். அடுத்து சரி, அடுத்த ஸ்டெப் என்ன செய்யணுமா இருந்தா அந்த துகள்களை H C L ஓட சேர்த்து நன்கு கரைச்சி கொள்ளணும். H C L ஓட சேர்த்து நன்கு கரைச்சி கொள்ளணும். அதுக்குரிய ரசாயன சமன்பாட்டையும் எழுதினாலும் நல்லா நாங்கள் நோட்ஸ்ல கொடுத்திருந்தோம். அப்பட்ரைட்டை H C L ஓட கரைக்கக்குள்ள வரக்கூடிய ரசாயன சமப்படுத்தப்பட்ட ரசாயன சமன்பாடு. பிறகு இன்னொரு முக்கிய படிமுறை இருக்குது, நான் நோட்ஸ்ல சொல்லல. சரியா? முக்கிய படிமுறை என்னன்னா, எந்த ஒரு அமிலத்தோடையும் சேர்த்து நீரில் கரையும் இயல்புடையதா மாத்திட்டா அதுக்கப்புறம் அந்த பொசுப்பேற்று பசலைய நீங்க வழியில வச்சா வழியில உள்ள நீராவியோடையும் அது சம்டைம் சரியா தாக்கமடைய வாய்ப்பு இருக்கு. அதனால கொஞ்சம் நாங்க அதுக்கு அமோனியம் உப்பை சேர்க்கணும். அமோனியம் உப்பு.
அதுக்குரிய குறியீடு ammonium chloride, N H four C L. இதான் அமோனியம் உப்புன்னு சொல்லுவோம். அப்ப இப்படி அமோனியம் உப்பு சேர்க்கிறதால அது வளிமண்டலத்தில் உள்ள நீராவியோட தாக்கமடைகிற இயல்பு குறைஞ்சிரும். அப்ப கட்டாயம் இதை சேர்க்கணும். இல்லாட்டி வளிமண்டலத்தில் உள்ள நீராவியோட தாக்கம் அடைஞ்சு கொஞ்சம் ஈரப்பதனா இந்த பசலை மாறிடும். ஓகே, பிறகுதான் நாங்க இந்த அப்பட்ரைட்டை அல்லது பொசுப்பேற்று வளமாக்கியாக இதை நாங்க பயன்படுத்தோம். அப்ப பாருங்க, முதலாவது நுண்துகள்களாக மாத்தணும், அதுக்கப்புறம் அமிலத்துல கரைக்கணும், அதுக்கப்புறம் அமோனியம் உப்பை சேர்த்து நீரில் நீரை உறிஞ்சும் தன்மையை அல்லது வளிமண்டலத்தில் உள்ள நீரோட தாக்கமடையும் தன்மையை குறைக்கணும். சரி, அடுத்து பாருங்க அஞ்சாவது கேள்வி. வளமாக்கியை அதிகளவு பயன்படுத்துகின்றமையால் நீர் மூலகங்களில் ஏற்படத்தக்க இரு பாதக விளைவுகள். ஓகே, வளமாக்கிய நாங்க அதிகளவு பயன்படுத்தினா நீட அமிலத்தன்மை கூட வாய்ப்பு இருக்கு. நீர்ல அமிலத்தன்மை கூட வாய்ப்பு இருக்கு. நீர் நட்போசனை ஆக்கம் அடையலாம். இது என்ன நட்போசனை ஆக்கம் அடையலாம்ன்ற விடயம் வந்து, அதாவது நீர்ல உள்ள ஆக்சிஜன் அளவு குறைவடைகிறது, அதுதான் நட்போசனை ஆக்கம்னு சொல்லுவோம். அது உண்மைக்குமே கழிவு நீர் பரிகரிப்புல வார ஒரு ஒரு விடயம். அப்ப நீர் நட்போசனை ஆக்கம் அடையலாம், நீர் அமிலத்தன்மை அதிகரிக்கும், நீர்வாழ் உயிரினங்களோட வளர்ச்சி பாதிப்படையும். அப்ப இந்த மாதிரியான பொருத்தமான ரீசன்ஸ் நீங்க எழுதியிருக்கலாம் அதுக்கு.
தள்ளி வை எனக்கு உள்ளுக்கு. ம்.
அடுத்து கவனிங்க பி பகுதி. பி பகுதியில் உண்மைக்குமே நிறைய விஷயங்கள் புறக்கணிக்கிறனால பாவம் இருந்தாலும், ஏன்னா இது முழுமையா சோடியம் ஹைட்ரோக்சைடு தயாரிப்பு, அது இப்போ உங்களுக்கு சிலபஸ் இல்லை. பாவம் மேலோட்டமா என்ன சொல்லியிருக்காங்கன்னு சொல்லி, மென்தகட்டு கலங்களை பயன்படுத்தி சோடியம் ஹைட்ரோக்சைட்டை உற்பத்தி செய்யும் போது கண்ணார் மென்தகட்டை பயன்படுத்துவதற்குரிய காரணம் என்னன்னா, அது என்ன நடக்குமா இருந்தால் H plus C L minus minus அயன்களை ஊடுருவ செய்யும். அதுதான் பொருத்தமான ஆன்சர். பட் அது தொடர்பான விளக்கம் தேவைப்படாத உங்களுக்கு. சரியா? அடுத்து பாருங்க, மென்தகட்டு களத்தில் செறிந்த சோடியம் ஹைட்ரோக்சைடு கரைசலும் பிரைன் கரைசலும் அடங்கியுள்ளன. இக்கரைசலில் அடங்கியிருக்கும் இரு நீர் மாசுபடுத்தும் பொருட்கள். சரி, இதில் உள்ள இரண்டு நீரை மாசுபடுத்தக்கூடிய பொருட்கள் வந்து ஒன்று சோடியம் பிளஸ் அயன், அடுத்து இரு நீர் மாசுபடுத்தும் பொருட்களை குறிப்பிடுக. ஓகே, ஒன்று சோடியம் ஹைட்ரோக்சைடு, இன்னொன்று சோடியம் குளோரைட். இது ரெண்டுமே நீரை மாசுபடுத்தும். சோடியம் ஹைட்ரோக்சைடு வந்து காரத்தன்மைக்கு காரணமாக அமையும். சோடியம் குளோரைட் வந்து நீர்ல உள்ள உப்பு செறிவை கூட்டிவிடும். அடுத்து மூணாவது எங்களுக்கு தேவையானதுதான், பட் ரசாயன கைத்தொழில் அது இல்லை.
கழிவு நீர் பரிக கரி கழிவு நீர் பரிகரிப்புல காணப்படுது. கவனிங்க, நீரை தொற்று நீக்குவதற்கு பயன்படுத்தப்படுற முறைகள். இது கழிவு நீர் பரிகரிப்புல தான் இருக்கு. பட் இருந்தாலும் நீங்க நான் சொல்றேன், நீரை தொற்று நீக்கிறதுக்கு நீங்க குளோரினை பயன்படுத்தலாம். ஓகே, நீரை தொற்று நீக்கிறதுக்கு குளோரினை பயன்படுத்தலாம். இன்னொன்னு ஓசோனேற்றம் செய்யலாம். இன்னொரு முறை யாராவது தெரிஞ்சாக்க? நீரை தொற்று நீக்கிறதுக்கு மூன்று முறைகள் இருக்கு. இது இந்த கழிவு நீர் பரிகரிப்புன்றது எஸ்எஃப்டிலையும் இருக்கு, இடெக் பாடத்திலையும் இருக்கு, பயோடெக் பாடத்திலையும் இருக்கு. ஓகே, மூன்று பாடங்களும் இருக்கு. அப்ப ஒரு முறை குளோரினேற்றம், இன்னொன்னு ஓசோனேற்றம், இன்னொரு முறை இன்னொரு முறை யாராவது? சரி, ஓகே, நானே சொல்றேன். இதெல்லாம் கேள்விகள் நிறைய, இந்த மாதிரியான கேள்விகள் ஃபைனல் ஃபைனல் எக்ஸாம்ல வரக்கூடிய கேள்விகள். கலியூதா கதிர்ப்புக்கு உட்படுத்துதல். நீரை தொற்று நீக்கிறதுக்கான மூன்று முறைகள் குளோரினேற்றம், ஓசோனேற்றம், கலியூதா கதிர்ப்புக்கு உட்படுத்துறது. சரியா? அப்ப இதுல எது தொடர்பாக கேட்கிறாங்கன்னு பாருங்க. குளோரினேற்றம் நீரை தொற்று நீக்குவதற்கு பயன்படுத்தப்படும் பிரதான முறைகளில் ஒன்றாகும். நீரை தொற்று நீ தொற்று நீக்குவதற்கு ஓசோனை பயன்படுத்துவதுடன் ஒப்பிடும் போது குளோரினை பயன்படுத்துவதன் ஒரு அனுகூலம். ஓகே, ஓசோனேற்றத்தை நீங்க பயன்படுத்த போனா அதுக்கு செலவு அதிகம். அதோட ஒப்பிடக்குள்ள குளோரினேற்றம் மலிவானது. குளோரினேற்றம் மலிவானது. ஓகே, அதே நேரத்துல பிரதிகூலமும் இருக்கு. அனுகூலம் மலிவானது. பொதுவா நீங்க மினரல் வாட்டர்லாம் எடுத்து பாருங்க. என்ன சொல்லுங்க, மினரல் வாட்டர்ல குளோரின் இருக்குமா இருக்காதா? நாங்க பொதுவா வீட்டுக்கு வர தண்ணியில குளோரின் இருக்கும். ஏன்னா நான் கேட்கிறேன், மினரல் வாட்டர்ல மினரல் வாட்டர்ல கோலி குளோரின் இருக்குமா? நாங்க கடையில வாங்கி கொடுக்குறோமே வாட்டர் பாட்டில், அதுல குளோரின் இருக்குமா? பொதுவா நீங்க வாட்டர் பாட்டில்ஸ் பார்த்துருப்பீங்க, குளோரின் நீரும் நீங்க குடிச்சிருக்க வாய்ப்பு இருக்கு. அப்ப அந்த வாட்டர் பாட்டில்ல குளோரின் காணப்படாது. அப்ப அதுல நீரை தொற்று நீக்கிறதுக்கு இந்த ஓசோனேற்றம் அல்லது கலியூதா கதிர்ப்பு இந்த முறைகளை தான் பயன்படுத்துறாங்க. இது கொஞ்சம் செலவு கூடிய முறை தான். இருந்தாலும் வாட்டர் பாட்டிலாம் அதுக்கேற்ற மாதிரி தானே விற்கிறாங்க, அதுக்கேற்ற மாதிரி பிரைஸ்ல தானே விற்கிறாங்க. சரி, அப்ப ஓசோனேற்றத்துல உள்ள தீமை என்னன்னா செலவு கூடியது, குளோரினேற்றம் மலிவானது. மலிவானதுன்றது குளோரினேற்றத்தில் உள்ள ஒரு நன்மை. தீமை என்னன்னா தீமை என்னன்னா இப்ப உதாரணத்துக்கு கழிவு நீர்ல கழிவு நீர்ல உணவு கழிவுகள் காணப்படலாம் தானே. உணவு கழிவுகள் கழிவு நீர்ல காணப்படலாம். அப்படி உணவு கழிவுகள் காணப்பட்டா அப்படி உணவு கழிவுகள் காணப்படுற அந்த கழிவு நீருக்கு நீங்க குளோரினை சேர்த்தா அது குளோரின் ஏற்றப்பட்ட சேதன சேர்வையா மாறிடும். அந்த உணவு கழிவு என்ன செய்யுமா இருந்தா குளோரின் ஏற்றப்பட்ட சேதன சேர்வையா மாறிடும். அது நச்சுத்தன்மை வாய்ந்தது. எங்களோட உடலுக்குள்ள செல்லுமாக இருந்தா நச்சு விளைவுகளை ஏற்படுத்தி நாங்க இறக்க கூட வாய்ப்பு இருக்கு. இப்ப அந்த மாதிரியான பிரச்சனைகளை ஏற்படுத்தக்கூடியது எது? இந்த குளோரின் ஏற்றம். அது எப்ப நடக்கும்னு பாருங்க. உணவு கழிவுகள் நீர்ல காணப்பட்டாதான் இது நடக்கும். பொதுவா நாங்க வீட்டுக்கு குடிக்கிற குடிக்க அனுப்புற இந்த குளோரின் நீர்ல உணவு கழிவுகள் இருக்கு, அதெல்லாம் பரிகரிச்சிருவாங்க. நுண்ணங்கியில பயன்படுத்தி இந்த உணவுகள் எல்லாத்தையும் சமிபாடடைய செய்து தான் அதுக்கப்புறம் தான் குளோரின் சேர்ப்பாங்க. அதனால பெருமளவு பிரச்சனை இருக்காது. பட் இந்த மாதிரி ஒரு பிரச்சனை ஏற்படுறதுக்கு வாய்ப்பு இருக்கு. அப்ப இதுக்குரிய ஆன்சர் எழுதியிருப்பீங்க. என்ன பிரதிகூலம்னா குளோரின் குளோரின் நீரில் உள்ள சேதன கழிவுகளுடன் தாக்கமடைந்து குளோரின் ஏற்றப்பட்ட சேதன சேர்வையாக மாறும். அது நச்சுத்தன்மை வாய்ந்தது. அதுதான் பிரதிகூலம். அப்ப கவனிங்க, சி பகுதி. துப்புரவாக்கியலின் மூலக்கூறுகளுக்கும் சவர்க்கார மூலக்கூறுகளுக்கும் இடையிலுள்ள ஒரு கட்டமைப்பு வேறுபாட்டை குறிப்பிடுக. கவனிங்க, சவர்க்காரத்துக்குரிய கட்டமைப்பும் துப்புரவாக்கிக்குரிய கட்டமைப்பையும் வரைவோம். பாருங்க, இதுதான் சவர்க்காரத்துக்குரிய கட்டமைப்புனா ஓ மைனஸ் என்ஏ பிளஸ், இது சவர்க்காரம். துப்புரவாக்கிய கட்டமைப்பு நீங்க வரைஞ்சீங்களா இந்த மாதிரி தான் வருவீங்க. சரியா? துப்புரவாக்கிக்கு இதுதான் கட்டமைப்பாக வரப்போகுது. இந்த மாதிரி ஒரு சேர்வு நாங்க எங்களோட நோட்ஸை பார்த்திருப்போம் இந்த கட்டமைப்பை முழுமையாக. அப்ப இந்த மாதிரி ரெண்டு கட்டமைப்பு நோட்ஸ் ஒருக்க பார்த்துக்கோங்க. துப்புரவாக்கிற கட்டமைப்பு எப்படி வரைகிறேன்னு சொல்லி இங்க வரைஞ்சிருக்கிற சம்டைம்ஸ் சின்ன மிஸ்டேக் இருக்கா. அப்ப இந்த மாதிரி கட்டமைப்பை வரைஞ்சு காட்டி இருந்தாலும் இது வேறுபாடு தான். அல்லது இதை சொல்லக்குள்ள சொல்லி இருக்கனா, சவர்க்காரத்தில் கார்போக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பு அப்படின்னு ஒரு பேர் ஒன்று சொல்லியிருந்தேன், அறிமுகப்படுத்தியிருந்தேன். கார்போக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பு காணப்படும். இந்த துப்புரவாக்கிகள்ல சோடியம் லோரைல் சல்பேட்டு கூட்டம் காணப்படும். சோடியம் லோரைல் சல்பேட்டு கூட்டம் காணப்படும் அப்படின்னு நீங்க கட்டமைப்பு வேறுபாடை எழுதியிருக்கலாம். இப்ப கட்டமைப்பு வேறுபாடுன்னு கேட்டா அந்த வேறுபாடு மட்டும்தான் எழுதணும். சரி, வேற வேறுபாடுகள் இருக்குன்னா அது பாருங்க. ரெண்டாவது கேள்விக்கு அந்த வேறுபாடு தான் ஆன்சரா வரப்போகுது பாருங்க. துப்புரவாக்கியிலையும் சவர்க்காரத்தையும் கரும் கருதும் போது துப்புரவாக்கியலில் பயன்படுத்துவதில் உள்ள ஒரு அனுகூலம் சொல்லுங்க. என்ன அனுகூலம்? துப்புரவாக்கியில பயன்படுத்துறதில் உள்ள அனுகூலம் என்ன? சவர்க்காரத்தை விட டிடேஜன்ட் பவுடர், உதாரணத்துக்கு சேஃப் எக்ஸல், அதுக்குள்ள தான் நாங்க துப்புரவாக்கியல்னு சொல்றோம். சரியா? அந்த தூள் என்ன, கழுவுறத்துக்கு பயன்படுத்தப்படுற தூள்களை தான் துப்புர சலவை தூள்களை தான் துப்புரவாக்கியல்னு சொல்றோம். அனுகூலம் யாராவது ஒரு ஆள்?
துப்புரவாக்கிலை பயன்படுத்துவதில் உள்ள அனுகூலம் நாங்க ஏற்கனவே பார்த்தோம். உப்பு நீர்ல சவர்க்காரம் கரையாது, ஆனா சலவைத்தூள் கரையும். அதுதான் சலவைத்தூள் உள்ள அனுகூலம். உப்பு நீர் நிலைதான் வன்னீரில் வன்னீரில் சலவைத்தூள் கரையும். பிரதிகூலம் என்னன்னா சலவைத்தூள் நுண்ணங்கியலால் பிரிந்தழிய செய்ய முடியாது. அது ஒரு பிரதிகூலம். நுண்ணங்கியலால சலவைத்தூள் பிரிந்தழியாது. அப்ப அதுக்காக மாற்றீடு செய்யப்பட்ட சலவைத்தூள் எல்லாம் இருக்குன்னு பார்த்தோம். அதுல பென்சைல், சோடியம் லோரைல் சல்பேட் கூட்டம் எல்லாம் வரும் அப்படின்ற விஷயங்கள்லாம் நோட்ஸ்ல பார்த்தோம். அப்ப பாருங்க எந்த மாதிரி கேள்விகள் கேட்குறாங்கன்னு சொல்லி. சரி, அப்ப இந்த மாதிரி கேள்விகள் கே அடிக்கடி கேள்விகளில் கேட்கப்பட்டிருக்க விஷயங்கள் நீங்க நல்லா நோட்ஸ்ல போயிட்டு திரும்ப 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 அந்த விஷயங்கள் தொடர்பாக படிச்சு வச்சுக்கொள்ளணும். பாஸ் பேப்பர்ல வந்த கேள்விகள். சரி, அப்ப கவனிங்க, நாங்க அடுத்த இயர் கேள்விக்கு போவோம். இதுல உங்களுக்கு ஏதாவது சந்தேகங்கள் இருந்தா நீங்க கேட்டுக்கொள்ளுங்க பாப்போம் போலாவது. சரி, கவனிங்க. அப்ப இதுல தாவர எண்ணெய்க்கு என்ஏஓஹெச்சோட மெத்தனால். அப்ப இதை பார்க்கக்குள்ளே விளங்கணும். தாவர எண்ணெய்க்கு மெத்தனாலை தயாரிக்கிறது வந்து உயிர் டீசல் தானே. அப்ப உயிர் டீசலோட ஒரு பக்க விலை பொருளாம். அப்ப இதுக்கு அப்ப இந்த செயற்பாட்டுக்கு என்ஏஓஹெச் ஊக்கியா பயன்படுத்தப்பட்டிருக்கு. அதை நாங்க சொல்லுவோம் ஏகவின ஊக்கி. அதே மாதிரி பாருங்க, ஒரு பல்லின ஊக்கி, அதோட மெத்தனால் சேர்க்கிறாங்க. இப்பயும் உயிர் டீசல் கிடைக்குது. அப்ப நாங்க மெத்தனால் தயாரிப்புல ஏகவின ஊக்கி பயன்படுத்தலாம், பல்லின ஊக்கி பயன்படுத்தலாம் அப்படின்னு பார்த்திருந்தோம் தானே. சரி, எது நல்லது மெத்தனால் தயாரிப்புக்கு? எது நல்லது? ஏகவின ஊக்கியை பயன்படுத்துறதா அல்லது பல்லின ஊக்கியை பயன்படுத்துறதா? மெத்தனால் தயாரிப்புல பல்லின ஊக்கி தான் சிறந்தது. காரணம், நாங்க ஏகவின ஊக்கியை பயன்படுத்திட்டா அங்க ஒரு இடைநிலை விளைபொருள் உருவாகும். என்ன இடைநிலை விளைபொருள் உருவாக போகுது? சவர்க்கார தயாரிப்புல ஏகவின ஊக்கியான என்ஏஓஹெச் பயன்படுத்தினா இடைநிலை விளைவாக எது உருவாகும்?
சவர்க்காரம் உற்பத்தி ஆகும். ஏன்னா சவர்க்காரம் உற்பத்தியாக வாய்ப்பு இருக்கு. சரி, கவனிங்க கேள்விய. உயிர் டீசலை நேரடியாகவோ அல்லது பெட்ரோலிய டீசலுடன் கலந்தோ ஒரு எரிபொருளை எரிபொருளாக பயன்படுத்த முடியும். உயிர் டீசல் பயன்பாடானது சூழல் நேயமுடையதாக இருப்பதற்கான காரணம் ஒன்றை குறிப்பிடுக. அப்ப நிறைய காரணங்கள் இருக்கு, அதுல ஏதாவது ஒரு காரணம் தான் கேட்கிறாங்க. அப்ப நீங்க எழுதி இருக்கலாம், மேலதிகமாக சூழலுக்கு கார்பனீர் ஆக்சைடு எதுவை எதையும் சேர்க்காது, அது ஒரு காரணமா எழுதியிருக்கலாம். அடுத்து கந்தகவீர் ஆக்சைட்டை சூழலுக்கு சேர்க்காது, வெளிவிடாது, அது ஒரு ரீசனா எழுதியிருக்கலாம். சரியா? அப்படி பொருத்தமான ஒரு ரீசன். அடுத்து தரப்பட்ட ரெண்டாவது கேள்வி பாருங்க. தரப்பட்ட ஒழுங்குமுறை படத்தின் அடிப்படையில் உயிர் டீசல் உயிர் டீசல் உற்பத்திக்கு பயன்படுத்தப்படும் தொடங்கு பொருட்கள் எவை, எது அல்லது எவைன்னு கேட்கிறாங்க. அப்ப உயிர் டீசல் உற்பத்திக்கு தொடங்கு பொருளாக தாவர எண்ணெய் இருக்கணும், மெத்தனால் இருக்கணும். ஏன்னா அது ரெண்டு தானே தேவையான மூலப்பொருள். சரி, அடுத்து மூணாவது, N A O H ஊக்கியாக பயன்படுத்தும் போது உயிர் டீசல் உற்பத்தி முறையின் பக்க விலை பொருள். அப்ப பாருங்க, N A O H ஊக்கியா பயன்படுத்தினா பக்க விலை பொருளாக எது வர வாய்ப்பு இருக்கா இருந்தா சவர்க்காரம் வரலாம். அல்லது நீங்க கிளிசரால் எழுதியிருந்தாலும் சரிதான். ஏன்னா மெத்தனால் தயாரிப்புல பக்க விலை பொருளாக கிளிசரால் வரும் தானே. N A O H ஊக்கியா பயன்படுத்தினாதான் இன்னொரு பக்க விலை பொருளாக சவர்க்காரமும் வரும். அப்ப ரெண்டுமே இங்கே பொருத்தமான ஆன்சர் தான். சவர்க்காரமும் ஒரு பக்க விலை பொருள் தான், கிளிசராலும் சரிதான். அடுத்து கவனிங்க பி பகுதி. பல்லின ஊக்கியின் அடிப்படையிலான ஒரு புதிய உற்பத்தி முறையை ஒழுங்குமுறை படத்தில் காட்டப்பட்டுள்ளது. இலங்கை கண்டுபிடிப்பாளர் குழுவினர் முன்மொழிந்தனர். ஏகவின ஊக்கியின் அடிப்படையிலான முறைகளை விட புதிய முறை அதிக பலன் தருவதை அவர்கள் அவதானித்தனர். அப்ப பல்லின ஊக்கியை பயன்படுத்தி உயிர் டீசலை உற்பத்தி செய்யறது நிறைய அனுகூலத்தை தருதாம் அப்படின்னு அவங்க அவதானிச்சிருக்காங்க, ஏகவின ஊக்கியை பயன்படுத்துற பயன்படுத்துறதை விட. ஓகே, அதுல மோலா கேள்வி, ஒரு ஊக்கியினால் ரசாயன தாக்கத்தில் ஏற்படுத்தக்கூடிய இரண்டு மாற்றங்கள். அப்ப ஊக்கி என்ன செய்யுமாக இருந்தா தாக்க வீதத்தை அதிகரிக்கும், அதை எழுதலாம், தாக்க வீதத்தை அதிகரிக்கும். வேற ஏவட் சக்தியை குறைக்கும். ஊக்கி ஏவட் சக்தியை குறைக்கும். ஏன்னா இது வெப்ப ரசாயனம் பாடத்தில் உள்ள விஷயம்.
அடுத்து அதுல ரெண்டாவது கேள்வி, மரபு முறைகளை விட முன்மொழியப்பட்ட பல்லின ஊக்கியின் அடிப்படையிலான புதிய முறையில் அதிக பலன் கிடைப்பதற்கு காரணம் என்னவாக இருக்கும்னு கேட்கிறாங்க. அப்ப அதுல அதிக பலன் கிடைக்கிறதுக்குரிய காரணம் அதுல இடைநிலை விளைவாக சவர்க்காரம் உற்பத்தி ஆகாது. என்ஏஓஹெச் ஊக்கியா பயன்படுத்தி இருந்தா இடைநிலை விளைவு பொருளாக சவர்க்காரம் உற்பத்தி ஆகும் தானே, இங்க சவர்க்காரம் உற்பத்தி ஆகாது. எது பல்லின ஊக்கிகளுக்கு உதாரணம் நாங்க படிச்சிருந்தோம் மெக்னீசியம் ஆக்சைடு, சிங்க் ஆக்சைடு, இதெல்லாம் பயன்படுத்தினா இடைநிலை விளைவு பொருளாக சவர்க்காரம் உற்பத்தி ஆகாது. அடுத்து மூணாவது பாருங்க, சவர்க்காரம் மற்றும் உயிர் டீசல் மூலக்கூறுகளுக்கு இடையிலான கட்டமைப்பு வித்தியாசம் ஒன்றை கூறுக. ஓகே, சவர்க்காரத்துக்கும் உயிர் டீசல் பாருங்க, இதுக்கு மொத பாஸ் பேப்பர்ல கேட்டிருந்தாங்க சவர்க்காரத்துக்கும் சலவை தூளுக்கும், இங்கே சவர்க்காரத்துக்கும் உயிர் டீசலுக்கும். பாருங்க, ச சவர்க்காரத்துக்கு இதுதான் கட்டமைப்பு, உயிர் டீசலுக்குரிய கட்டமைப்பு இந்த மாதிரி ஓ வந்து சிஹெச் த்ரீ வரும். ஏன்னா இத்தனை உயிர் டீசலுக்கான கட்டமைப்பை நாங்க படிச்சோம். அப்ப சவர்க்காரத்துல கார்பாக்சிலிக் அமிலத்தின் சோடியம் உப்பு காணப்படும், உயிர் டீசல்ல மெத்தைல் எசுத்தர் கூட்டம் காணப்படும். கார்பாக்சிலிக் அமிலத்தின் மெத்தைல் எசுத்தர் கூட்டம் காணப்படும் அப்படின்னு எழுதினாலும் சரிதான், அல்லது கட்டமைப்பை நீங்க வரைஞ்சு காட்டினாலும் அதை வேறுபாடா ஏற்றுக்கொள்வாங்க. கட்டமைப்பை வரைஞ்சு காட்டக்குள்ள நீங்க கவனமா பெயரிடணும், எது சவர்க்காரத்துக்குரிய கட்டமைப்பு எது உயிர் டீசலுக்குரிய கட்டமைப்புன்னு பெயரிட்டு இருக்கணும். சரி, அடுத்து கவனிங்க சி பகுதி. கண்டுபிடிப்பாளர்கள் சூழல் தாக்கங்களை குறைப்பதற்காக த்ரீ ஆர் எண்ணக்கருவை பயன்படுத்த திட்டமிடுகின்றனர். உயிர் டீசல் உற்பத்தி முறையானது மேலும் சூழல் நேயமுடையதாக அமைய அவர்கள் அதை மீள வடிவமைத்துள்ளனர். மூன்று பிரதான குறிக்கோள்களின் அடிப்படையில் த்ரீ ஆர் எண்ணக்கரு அமைந்துள்ளது. மூன்று குறிக்கோள்களில் குறைத்தல் ரெடியூஸ் ஒன்றாகும். ஏனைய இரண்டு குறிக்கோள்களும் அவை. ஓகே, ஏனைய இரண்டு ரீயூஸ், ரீசைக்கிள். ரீயூஸ், ரீசைக்கிள். ரீயூஸுக்கு சொல்றது நாங்க மீள்பாவனை, ரீசைக்கிளுக்கு மீள் சுழற்சி. இதுவும் எங்க உள்ளதா இருந்தா சூழல் மாசடைதல் உள்ளதை இங்க கொண்டாந்து கேட்டிருக்காங்க. அடுத்து ரெண்டாவது, பல்லின ஊக்கியை பயன்படுத்துவதால் உற்பத்தி செயல்முறையில் பயன்படுத்தப்படும் தொடங்கு பொருட்களின் அளவை எவ்வாறு குறைக்க முடியும் என்பதை விளக்குக. பாருங்க, பல்லின ஊக்கியை பயன்படுத்தினா அங்க சவர்க்காரம் உற்பத்தி ஆகாதுனா அப்ப எங்களுக்கு மூலப்பொருட்கள் நிறைய மீதப்படும். ஓகே, மூலப்பொருட்கள் ரொம்ப மீதப்படும் அல்லது மூலப்பொருட்கள் விரயமாகாது. ஏன்னா நாங்க ஏகவின ஊக்கியை பயன்படுத்தினா அதுல நிறைய சவர்க்காரம் உற்பத்தி ஆகி நிறைய சவர்க்காரம் உற்பத்தி ஆகி உற்பத்தி செய்யப்பட்ட உயிர் டீசல் அளவு குறைஞ்சிருந்தானே. அப்ப பல்லின ஊக்கியை பயன்படுத்தினா சவர்க்காரம் உற்பத்தி ஆகாதனால சவர்க்காரம் உற்பத்தி ஆகாதனால மூலப்பொருட்களோட விரயம் குறைவடையும். அதனால மூலப்பொருள் மீதப்படுத்தப்படும். தொடங்கு பொருள்ன்றது மூலப்பொருள் தானே. அப்ப அந்த அந்த அடிப்படையில எழுதுனா சரி. அடுத்து மூன்றாவது, கண்டுபிடிப்பாளர் குழுவின் உறுப்பினராக நீங்கள் இருப்பின். இந்த கேள்வியில உண்மைக்குமே மயக்கங்கள் இருக்கும். தெளிவான விளக்கங்களோட ஆன்சர் எழுதணும். அதுதான் கெமிஸ்ட்ரி கேள்வியில பெரும்பாலும் நிறைய பேர் மார்க்ஸ் எடுக்கிறது குறைவு, சரியான விளக்கங்கள் இல்லாதனால. கவனிங்க, மூணாவது கேள்வி, கண்டுபிடிப்பாளர் குழுவின் உறுப்பினராக நீங்கள் இருப்பின் தி த்ரீ ஆர் எண்ணக்கருவின் அடிப்படையில் உயிர் டீசல் உற்பத்தி செயல்முறை சூழல் தாக்கத்தை ஒரு குறைக்கிற ஒரு படிமுறையை பிரேரிக்கவா. சரி பாருங்க, சூழல் தாக்கத்தை குறைக்கிறதுக்கான ஒரு படிமுறை. நாங்க உயிர் டீசல் தயாரிப்புல ஒரு மூலப்பொருளாக மெத்தனாலை பயன்படுத்தணும், அல்லது நாங்க ஊக்கியலை பயன்படுத்துறோம். அப்ப அந்த ஊக்கியலை ஊக்கியல் வந்து தாக்கத்துல பங்கு கொள்ளும், ஆனா இரசாயன தாக்கத்துல ஈடுபடாதானே. அப்போ அந்த ஊக்கியலை வடிகட்டி மீண்டும் உயிர் டீசல் தயாரிப்புக்கே பயன்படுத்துறது. பயன் ஏற்கனவே பயன்படுத்தின அதே ஊக்கியை நீங்க என்ன செய்யலாமா இருந்தா திரும்ப பயன்படுத்தலாம். அப்ப அதுல இருக்கு தானே த்ரீ ஆர் எண்ணக்கரு, ரீயூஸ் வருது பாருங்க. த்ரீ ஆர் எண்ணக்கருல ரீயூஸ் வருது. ஓகே, அப்ப அந்த மாதிரி வேற எதுவும் பொருத்தமான ஆன்சர் இருக்குமாக இருந்தாலும் த்ரீ ஆர் எண்ணக்கருவை பயன்படுத்துற மாதிரியான பொருத்தமான ஆன்சர்ஸ் நீங்க எழுதி இருக்கலாம். சரி, ஓகே, அப்ப அந்த கேள்வியோட இருக்கட்டும். அப்படியே லெஃப்ட் ஆயிட்டு ஒரு டூ மினிட்ஸ் ரீஜாயின் ஆகுங்க. மற்ற பாஸ் பேப்பர் கேள்விக்குரிய விளக்கங்களை பார்ப்போம்.